ரெண்டு கட்டவரால கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்டவரால கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ எத்தனை தெய்வங்களை வணங்கலாம்.
ஆமா.
இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முதல்ல யாருனே காரணம் இருந்தது?
தாய் தந்தை.
தாய் தந்தை.
ஆமா.
ஏன்னா வந்தவர்கள் எல்லாம் யாரா இருந்தாலும் தாயை பத்தி தான் பாடுறோம்.
ஆ. ஆமாங்க.
தகப்பனை பத்தி யாராச்சும் நிற்கிறதாலும் ஒரு நாளைக்கு பாடி இருக்கிறோமா?
ஆமா. இல்லைங்க.
ஏன்னா 5 வயசுல இருக்கும் பொழுது ஒரு பயலை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா, சின்ன பையில உங்க அப்பா எப்படி அப்பாடான்னா என்ன தெரியுமா சொல்லுவேன்?
ஆ. சரி. ஆமா. என்ன?
எங்க அப்பா ரொம்ப நல்ல அப்பா அம்மே.
ஆமா.
வயசு எத்தனை? 5.
5 வயசு.
இதே நீ 10 வயசுல இருக்கும் பொழுது உங்க அப்பா எப்படி அப்பாடான்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவேன்?
ஆ. என்ன?
எங்க அப்பா ரொம்ப ரொம்ப நல்ல அப்பா என்பேன்.
சரி.
வயசு எத்தனை? 10.
10.
இதே 15 வயசுல உங்க அப்பா எப்படி அப்பாடான்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவேன்?
ஆ. சரி. என்ன?
அவனுக்கு ஏன் நான் பிள்ளையா பிறந்தேன் அப்படிமே.
பிறந்தேன்.
வயசு எத்தனை? 15.
15.
இதே நீ 25 வயசுல கேட்டீங்கன்னா எங்க அப்பா எப்படி அப்பாடான்னு கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவேன்?
சரி. ஆமா. என்ன?
எங்க அம்மா எப்படி தான் எங்க அப்பா கூட வாழ்ந்தான்னு தெரியல.
வாழ்ந்தானே தெரியல.
வயசு எத்தனை?
ஆ.
25.
25.
இதே நீ 35 வயசுல கேட்டீங்கன்னா உங்க அப்பா எப்படி அப்பாடான்னு கேட்டீங்கன்னா என்ன தெரிவிக்க தெரியுமா?
ஆமா. கேட்டா என்ன?
எங்க அப்பனோட பேசலன்னா என் பொண்டாட்டிக்கு சண்டைக்கு வந்துருவா.
ஆமா. ஆமா ஆமா.
வயசு எத்தனை? 35.
35.
இதே நீ 45 வயசுல கேட்டீங்கன்னா உங்க அப்பா எப்படி அப்பாடா?
சரி. ஆமா.
ஆனா எங்க அப்பா இருக்கிற வரையும் கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாயா.
ஆ. ஆமாய்யா.
ஆனா அப்பன் கூட என் கஷ்டம் தெரியல, எங்க அப்பன் கஷ்டம் எனக்கு தெரியல.
தெரியல. ஆ.
ஆனா நான் பெத்து வச்சிருக்கேன் பாரு 2 புள்ள, அந்த புள்ளையை பெத்து வளர்க்கும் பொழுது என் தகப்பனோட கஷ்டம் தெரியும்னு சொல்லிவிட்டு தகப்பனுக்காக இந்த ஒரு மேடையிலே போயிடுவோமா?
தெரியும். ஆமா. போயிடலாங்க. ஆ. ஜெயராஜன் அடிமையான ஆடியோஸ் உண்மையாலுமே சிறப்பு.
ஹலோ, போயிடுவோமா? ரெண்டு கட்டவரால கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்டவரால கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் தேர நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ போற தேரே நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களில் கண்ணீர் கோலந்தான்.
கண்ணீர் கோலந்தான்.
ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில எங்க குடும்பத்துக்கு தந்த சுகந்தான். பூவுமில்ல அம்மாவுக்கு பொட்டுமில்ல மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு தடவை மேல போட்டாங்கன்னு பட்டு புடவை போறேன் ஊர்கோல போறேன் போகும்போது என்ன கொண்டு போறேன். ரெண்டு கட்டவரான கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் தேர நான் தூக்கி போறேன். அப்பா நீ உழைச்ச அந்த நாடெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா.
நீ உழைச்ச ஒரு காலமெல்லாம் உன் உடம்புக்குள்ளே ஒழுங்கு போச்சப்பா.
உடம்பு சுடுகாட்டுல உனக்கு இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட யாரை இங்கு திட்டுனதில்லை. நீ ராஜாக்க வாழ்ந்த ஓ மனைவி மணியமன்னா சாய போற ஊர்கோல போற போகும்போது என்ன கொண்டு போற. ரெண்டு கட்டவரான கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் தேர நான் நோக்கி போறேன்.